உங்க அட்வைஸ்க்கு ரொம்ப thanks. எங்களுக்கு எப்பவுமே ஏ கிளாஸ் ஃபிகரை விட இந்த மாதிரி லோ கிளாஸ் ஃபிகர் தான் ரொம்ப பிடிக்கும். என்ன மச்சி?
ஆமா மாமா. அடடடடா, ஹிப்பா இது சும்மா தஞ்சாவூர் சொப்பு மாதிரி இருக்கு.
பிரதர், நான் உன்னை பிரதர்னு கூப்பிட்டது நீ அவளை சிஸ்டர்னு கூப்பிட்டு வந்தா. நீ நியூட்ரலா இருந்தா நானும் நியூட்ரல். நீ ஃபர்ஸ்ட் கியர் போட்டேன்னு வச்சுக்க, நான் ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் இல்லம்மா, ஸ்ட்ரைட்டா டாப் கியர். காலேஜ் உள்ளங்கிறதால கம்மியா அடிக்கிறேன், காம்பவுண்டுக்கு வெளியேன்னு வச்சுக்கோ வெரைட்டி வெரைட்டி அடிப்பேன், வீடு புகுந்து அடிப்பேன், புரட்டி புரட்டி அடிப்பேன். இதுக்கு பேர் தான் இங்கிலீஷ்ல சொன்னா சூப்பர், தமிழ்ல சொன்னா தூளு. பட்டா ஏய் சீவா.
மனசுல இவ்வளவு பாசத்தை வச்சுக்கிட்டு எதுக்கு இந்த நடிப்பு?
என்னது பாசமா? எனக்கா? ஊமலையா? அட தூ. உனக்கு மட்டும் இல்லம்மா, தமிழ்நாட்டுல எந்த பொண்ணுக்கு பிரச்சனை வந்தாலும் நாங்க வந்து நிப்போம்ல.
வருவ வருவ, மூஞ்சி முகர கட்டியும் பாரு, பெரிய ஹீரோன்னு நினைப்பு.
ஹலோ, நீ சொன்னாலும் சொல்லாட்டி ஹீரோதாமா, உன் மூஞ்சா பார்.
மூஞ்சு மூஞ்சி ஞாபகம் வருது. அவங்க கிட்ட என் மூஞ்சி நஞ்சு பண்ண மூஞ்சி சொன்னல, இன்னைக்கு நைட்டு பாரு உன் மூஞ்சி என்ன கதியாக போகுதுன்னு.
ஐயோ ஏண்டி எதுக்குடி அர்த்தராத்திரில தூக்கிட்டு வந்தீங்க?
பாஸோட கட்டளை.
எங்கடி உங்க பாஸ்?
மன்னர் மன்னனே எனக்கு கப்பம் கட்டு நீ, ஜன்ம ஜன்மமா எனக்கு கட்டுப்பட்டு நீ, எந்த ஊரு ராணி என்று என்னை நினைத்தாய், எட்டு தேசம் ஆளுகின்ற பெண்ணை முறைத்தாய், மன்னவா ஓ மன்னவா நீ வா வா.
ஏய் சீ, கையை விடு. ஏண்டி வழக்கமா ஞாயிற்றுக்கிழமை தாண்டி என்ன கடத்துவீங்க, இது என்னடி வெள்ளிக்கிழமை?
இனிமே டெய்லி கடத்துறதா எங்க சங்கத்துல முடிவு பண்ணிருக்கோம்.
சங்கமா? என்ன சங்கம்?
விரும்பும் வாலிபர்களை கடத்தும் சங்கம்.
விட மாட்டா போல.
நேத்து டிவில தர்மதுர படம் பார்த்தேன். அதுல மாசி மாசம் ஆளான சாங்ல ரஜினி கௌதமி இடுப்புல எண்ணெய தேய்க்க தேய்க்க கவு ரஜினி மார்பில அப்படியே சொக்கி சாயும். நீயும் தேய்ச்சு விடு.
முடியாது.
என்னது முடியாதா?
ஆமா.
கேர்ள்ஸ்
இந்தாங்க மேடம்.
இத்தனை நாளா வாடகையே கொடுக்காம என் வேனை நீ ஓட்டிக்கிட்டு இருக்க. உன் அண்ணன் படிப்பு செலவுக்காக அப்பப்ப கடன் வாங்கியிருக்க. கடனை திருப்பி கொடுக்க முடியாம நீ வெத்த பேப்பர்லயும் கையெழுத்து போட்டிருக்க. ஹேய், இத வச்சு உன்னை நான் கோர்ட்டு கூட இழுக்க முடியும். Girls music.
ராத்திரி நேரத்து பூஜையில், ராத்திரி நேரத்து பூஜையில், ரகசிய தரிசன ஆசையில், தினம் ஆராதனை, அதில் சுகவேதனை.
எங்க அவன்?
தெரியல மேடம்.
ஐயோ, புடிங்க அவனை. ஏய் பரதேசிங்களா, எதுக்குடா என்ன இந்த பணங்காட்டுக்குள்ள தூக்கிட்டு வந்தீங்க?
உங்களை தூக்கிட்டு வர சொன்னது எங்க பாஸ் கிளி கிருஷ்ணமூர்த்தி.
எங்கடா அவன்?
அதோ அங்க இருக்காரு.
லொடுக்கு பாண்டி.
மெல்ல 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 மெல்ல.
எதுக்குடா என்ன தூக்கிட்டு வந்த?
நாலு பூதங்களை வச்சு அருவிக்கரைக்கு அரக்கத்தனமா ராஜாவை தூக்கிட்டு போனியே, அதே காரணத்துக்காகத்தான் நான் பாசமா பல்லக்குல வச்சு இந்த பனைமர காட்டுக்குள்ள தூக்கிட்டு வந்தேன்.
இப்ப சொல்லுடா உன் காதல.
மொத்தமும் மறந்து போச்சு. எடுத்து குர்ரா.
இந்தாங்க பாஸ், சூடு ஆறுக்கு முன்னாடி சாப்பிடுங்க. போண்டா
தின்னி பண்டாரம் பேச வேண்டிய டயலாக் எடுத்துக்குறா.
பாஸ்,
நீ அஜித் மாதிரியோ ஒரு அமீர் கான் மாதிரியோ ஒரு சகப்பு பீஸ் பின்னாடி சுத்திருந்தீன்னா நான் ஆட்டோமேட்டிக்கா அவாய்ட் ஆயிருந்திருப்பேன். ஆனா நீ சுத்துனது என்ன மாதிரியே same colour, same personality, same height and weight இருக்கிற ராஜா பின்னாடி. அதனாலதான்.
போதுமா பாஸ்?
நான் ராஜா கிட்ட அவனோட அழக பார்த்து லவ் பண்ணலடா. 5 வயசுல என் உயிரை எப்ப காப்பாத்தினானோ அன்னையில இருந்து நான் அவனுக்கு சொந்தமாயிட்டேன்.
நீ பிளாஷ்பேக்க தப்பா புரிஞ்சு வச்சிருக்கிற. 5 வயசுல நீ கிணத்துல தவறி விழுந்தப்போ ஒரு கருப்பு சிறுத்தை குட்டி கபார்னு கிணத்துல குதிச்சு உன்னை காப்பாத்துச்சே, அத ராஜா நீ நினைச்சுக்கிட்டு இருக்க. அதுதான் இல்ல. எனக்கே சொல்றதுக்கு ரொம்ப வெக்கமா இருக்கு. யாருன்னு சொல்லுங்கடா.
அது ராஜா தாங்க.
அது நான் தான். இங்க பாரு தங்கப்பழம், நான் காதலுக்கு மரியாதை விஜய் மாதிரி உன்னை சாஃப்டா லவ் பண்ணலான்னு பாக்குறேன். ஆனா நீ காதலில் விழுந்த நகுல் மாதிரி என்ன டெர்ராக்க பாக்குற. என் லவ் ஃபீலிங்ஸ் எல்லாம் கொட்டி பக்கம் பக்கமா டயலாக் பேசி பக்காவா அடிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்படி சம்பந்தமே இல்லாம குத்து பாட்டாடா பாடுறீங்க.
பாஸ், அந்த படம் ஹிட் ஆனது இந்த சூப்பர் ஹிட் பாட்டுக்காக தான்.
ஏய், சூப்பர் ஹிட் பாட்டை விட சுச்சுவேஷன் பாட்டு தாண்டா ரொம்ப முக்கியம். இப்ப நான் பாடுறேன் பாரு. தோழியா என் காதலியா யாரடி என் கண்ணே, தொப்பை மீது தூங்க சொல்கிறாய் நெருங்கி வந்தால்.
ஆமா, சைதை சைலஜா அப்படிதான். நான் உங்க பிஏ பேசுறேன். மேடம் ரெடி ஆயிட்டு இருக்காங்க.
என்னடா சக்திவேலு சப் இன்ஸ்பெக்டரு, என்ன யாருன்னு தெரியுதா? கட்சியில எல்லாரும் அடிப்படை உறுப்பினராகி படிப்படியா முன்னுக்கு வருவாங்க. ஆனா நான் படி தாண்டி முன்னுக்கு வந்திருக்கேன். புரியும் நினைக்கிறேன். நம்ம நாட்டுல இருக்கிற எல்லா கட்சிக்காரங்களும் அசெம்பிளிக்கு அப்புறம் அசெம்பிள் ஆகுற ஒரே இடம் நம்ம வீடுதான். அன்னைக்கு சைதாப்பேட்டை கக்கூஸ் முன்னால கஞ்சா வித்தவ, இன்னைக்கு சட்டசபையில சுகாதாரத்துறை அமைச்சர். எனக்கு பதவி பிரமாணம் பண்றதுக்கு கவர்னரே வேட்டிங். உனக்கும் எனக்கும் இருக்கிற பழைய கணக்கு தீக்கிறதுக்காக தான் அதே பழைய புடவைய கட்டிட்டு உட்கார்ந்துருக்கேன்டா. டேய், அன்னைக்கு நான் கஞ்சா விற்கும் போது பெரிய பருப்பு ஆபீசர் மாதிரி என்ன அரெஸ்ட் பண்ணல. அப்ப நான் உன் கால் பிடிச்சு கதறி எழுது மாதிரி இப்ப நீ ஏன் கால் பிடிச்சு கதறி எழுது உன் காக்கி சட்டையை காப்பாத்துக்கோ.
கால்ல விழுறா.
ஏய், உன் பழைய ரெக்கார்ட்ஸ் எல்லாம் என்கிட்ட இருக்கு. நீ ஒரு கிரிமினல், எம்எல்ஏ ஆகிறது கூட லாயக்கு இல்லாதவனு கோர்ட்ல ரெட்டு போட்டு உன்னை ரிவேட் அடிக்காம விட மாட்டேன்.
கால்ல விழுடா.
என் உயிர் இருக்கிற வரைக்கும் அது நடக்காது.
என்னடா சொன்ன? உயிர் இருக்கிற வரைக்கும் கால்ல விழமாட்டேன்னு சொன்னான். உடனே விழுந்துட்டா. எப்படியோ கால்ல விழுந்தா சரி. டேய், வேற சிலை கொடுங்கடா, பதவி பிரமாணத்துக்கு டைம் ஆயிடுச்சு.